நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரத்தில் இன்று ஆப்பிள் ஆப்பிள் மரத்தை பற்றி பார்க்குறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஆப்பிள் மரம். ஆப்பிள் மரம் ரெண்டாயிரம் மீட்டருக்கு மேலே உயரம் உள்ள இடங்களில், மலைப்பகுதிகளில் வளரக்கூடியது இயற்கையாகவே. இந்த ஆப்பிள் மரத்தில் செய்யக்கூடிய ஃபர்னிச்சர்ஸ்லாம் ரொம்ப வருஷத்துக்கு உறுதியாக இருக்கக்கூடியது. நண்பர்களே, ஆப்பிளில் vitamin A, vitamin C, beta carotene, minerals, antioxidants இதில் வந்து அதிகமாக இருக்குது. And apple a day keeps doctor அவேன்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இந்த ஆப்பிளை தினசரி நம்ம சாப்பிட்டுட்டு வரனால உள் உறுப்புகள் எல்லாத்தையும் நன்றாக செயல்பட வைக்கக்கூடியது, இதயத்தை நல்லா செயல்பட வைக்கக்கூடியது, புற்றுநோய் வராமல் இது தடுக்கக்கூடியது, செரிமான சீர்கேட்டை இது சரி செய்யக்கூடியது. ஆப்பிள் சாறை டெய்லி குடிச்சிட்டு வரனால செரிமான சீர்கேடு சரி செய்யும், சரியாகும். அது மட்டும் இல்லாமல் மலச்சிக்கலை இது போக்கக்கூடியது, உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது, பெண்களுக்கு தாய்ப்பாலை பெருக்கக்கூடியது. கர்ப்பிணி பெண்கள் இந்த ஆப்பிளை தினசரி சாப்பிட்டுட்டு வரனால குழந்தையோட வளர்ச்சி நன்றாக இருக்கும். நண்பர்களே, ஆப்பிள் சா ஆப்பிள் சாறு எடுத்து கொஞ்சம் வெந்நீர் கலந்து குடிச்சிட்டு வரனால ரத்தத்தை இது சுத்தம் பண்ணக்கூடியது, நச்சுகள் எல்லாத்தையும் வெளியேற்றக்கூடியது, கல்லீரல் மண்ணீரல் ரெண்டோட அதோட செயல்பாட்டை இது அதிகரிக்கக்கூடியது. சிறுநீரக தொந்தரவு இருக்கிறவங்க தினசரி இந்த ஆப்பிளை சாப்பிட்டுட்டு வரனால நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நீரிழிவு நோய் நோயாளிகளும் சாப்பிடக்கூடியது இந்த ஆப்பிள். நீரிழிவு நோயாளிகள் சாப்பிட்டுட்டு வரனால நீரிழிவு நோய் கட்டுக்குள் இருக்கும். மூல நோயை இது சரி செய்யக்கூடியது. மேல் ஃபீமேல் இன்ஃபர்டிலிட்டிக்கு இது வந்து ஆண் பெண் இருபாலருக்கான மலட்டுத்தன்மையை இது போக்கக்கூடியது. நண்பர்களே, ஆப்பிளை தினசரி ஒரு ரெண்டு ஆப்பிள் சாப்பிட்டுட்டு வரனால கொலஸ்ட்ரால் அது குறைக்கக்கூடியது. இரத்த நாளங்களில் உள்ள அடைப்பை நீக்கக்கூடியது, இரத்த ஓட்டத்தை இது சீர் செய்யக்கூடியது, கண் பாதிப்பை இது சரி செய்யக்கூடியது. தோல் நோய்களுக்கு இதில் விட்டமின் ஏ, விட்டமின் சி சத்து அதிகமாக இருக்குது. தோல் நோய்கள் வராமல் தடுக்கக்கூடியது. தோல் நோய்களுக்கு ஒரு நல்ல மருந்தாகும். உடல் எடையை இது வந்து குறைக்கக்கூடியது. ஆஸ்துமாவுக்கு இது ஒரு நல்ல மருந்தாகும் ஆப்பிள். மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் மென்டல் ஸ்ட்ரெஸ்க்கு ரொம்ப நல்லது.
நண்பர்களே, ஆப்பிளை தோலை சீவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் வெயிலில் வச்சிங்கன்னா அது ப்ரௌன் ஆப்பிள் ஆயிரும். அந்த ஆப்பிளை சாப்பிட்றனால வயிற்றுப்போக்கை இது சரி செய்யக்கூடியது. சிறு குழந்தைகளுக்கு ஆப்பிளை தினசரி கொடுத்துட்டு வரனால அவர்களுடைய உடல் வளர்ச்சி நன்றாக இருக்கும். நண்பர்களே, ஆப்பிளிருந்து ஆப்பிள் சிடர் வினிகர்னு சொல்லி தயாரிக்கிறாங்க. இந்த ஆப்பிள் சிடர் வினிகர் எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் எல்லாத்துலேயும் கிடைக்கும். ஈஸியாக பாட்டிலில் கிடைக்கும், வாங்கி வச்சுக்கலாம். ஆப்பிள் சிடர் வினிகரில் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. இதய அடைப்பை நீக்கிறதுக்கு ஆப்பிள் சிடர் வினிகர் அதிகமாக உபயோகப்படுத்துகிறாங்க. நிறைய பேர் இதய அறுவை சிகிச்சை செய்வ செய்கிறதுக்கு வசதி இல்லாதவங்க இருப்பாங்க. உடல்நிலை அதுக்கு தகுந்த மாதிரி இல்லாமல் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க ஆப்பிள் சிடர் வினிகரை ஒரு ரெண்டு கரண்டி வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட ஒரு அரை கரண்டி இஞ்சி இஞ்சியோட பேஸ்ட்டு, அதோட வெள்ளைப்பூண்டோட பேஸ்ட்டு ஒரு அரை கரண்டி, இஞ்சியோட பேஸ்ட்டு அரை கரண்டி, வெள்ளைப்பூண்டோட பேஸ்ட் அரை கரண்டி, அதோட அந்த ஆப்பிள் சிடர் வினிகர் ரெண்டு கரண்டி சேர்த்து லேசாக சூடு செய்து இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் சூடு செய்து ஒரு ஒரு கரண்டி தேன் சேர்த்து தினசரி காலை வெறும் வயிற்றில் சாப்பிட்டுட்டு வரனால இதய நாளங்களில் ஏற்படுற அடைப்புகளை இது சிறிது சிறிதாக கரைக்கக்கூடியது. நண்பர்களே, நிறைய பேருக்கு உடல் நீர் ஏற்றம் அதிக அளவு கை கால் வீக்கம் இருக்கும் எல்லாத்துக்கும். உடல் உடல் நீர் உடல் நீரேற்றம் அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்டவங்க தினசரி ஒரு ஒரு கரண்டி ஆப்பிள் சிடர் வினிகரை எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் சுடுநீர் கலந்து தினசரி காலை வெறும் வயிற்றில் குடிச்சிட்டு வரனால உடல் நீரேற்றம் குறையும். நண்பர்களே, இன்கான்டினன்ஸ் ஆஃப் யூரின் அப்படின்னு சொல்லுவாங்க. சிறுநீரை அடக்க முடியாத நிலை இருக்கும் நிறைய பேருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு சிறுநீர் சொட்டு சொட்டாக வெளியேறும். ஐம்பது வயதை தாண்டிய ஆண்களுக்கு அதிக அளவில் ப்ராஸ்ட்ரேட் என்லார்ஜ்மெண்ட்னு சொல்லுவாங்க. ப்ராஸ்ட்ரேட் கோளத்தில் வீக்கம் ஏற்படும். அதனால் சிறுநீர் கழிப்பதில் அவங்களுக்கு சிரமம் ஏற்படும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தினசரி காலை ஒரு ஒரு கரண்டி வரைக்கும் ஆப்பிள் சைடர் வினிகரை எடுத்துக்கிட்டு சிறிது வெந்நீர் கலந்து குடிச்சிட்டு வரனால வெகு சீக்கிரம் சரியாகும்.
நண்பர்களே, உடல் எடையை குறைக்க விரும்புகிறவங்க தினசரி இரவு நேரங்களில் ஒரு ஒரு கரண்டி ஆப்பிள் சிடர் வினிகர் எடுத்துக்கிட்டு அதோட சுடுநீர் கலந்து தினசரி குடிச்சிட்டு வரனால உடல் எடை வெகு சீக்கிரம் குறையும். நண்பர்களே, தினசரி ஆப்பிள் சிடர் வினிகரை சுடுநீர் கலந்து குடிச்சிட்டு வரனால கவுட் ஆர்த்தரைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, நரித்தலை வாதம்னு சொல்லக்கூடிய மூட்டு வலியை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, ஆப்பிள் சிடர் வினிகரை ஒரு ஒரு கரண்டி எடுத்துக்கிட்டு அதோட சுடுநீர் கலந்து குடிச்சிட்டு வரனால செரிமான சீர்கேட்டை இது போக்கக்கூடியது. உடலில் உள்ள நச்சுக்களை இது வெளியேற்றக்கூடியது. குடலுக்கு உறிஞ்சும் தன்மையை இது கொடுக்கக்கூடியது.